Hi friends, welcome Sri Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்டாக சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எப்படி மாவு பிசைஞ்சாலும் சாஃப்டாக சப்பாத்தி வரலன்னு. ஸோ சாஃப்டாக எப்படி சப்பாத்தி பண்ண போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆயிலோ கீயோ எதுவுமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல மாவில். ஸோ நார்மலாக மாவு பிசைறது தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. அதில் நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. சால்ட் சேர்த்துருக்கேன் நான். கல் உப்பாக இருந்தால் நீங்கள் தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு மாவையும் ரெண்டுத்தையும் கலந்து கொஞ்சம் நல்லா கையில் கிளறி விடுங்க. உப்பும் அந்த மாவும் வந்து கொஞ்சம் நல்லா கலரட்டும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம பிசையிறதுல தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக த இப்போ கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து அளவு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, மாவு எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு நல்லா கலந்து பிசைஞ்சு வச்சுருங்க. நல்லா கொஞ்ச நேரம் அழுத்தி பிசைஞ்சு அப்படியே வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம செய்கிறப்ப திருப்பி அகெயின் கொஞ்சம் பிசைஞ்சு நல்லா மாவு பிசைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக வரும் நமக்கு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பிசைகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மாவு வந்து உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போது நமக்கு சைஸுக்கு தேவையான உருண்டையை பிடிச்சிட்டு சப்பாத்தி கல்லில் போட்டு தரட்டி எடுத்துக்கலாம். மெலிசாக நல்லா தரட்டிக்குங்க. தரட்டிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் ஒரு பக்கம் காய வச்சிடலாம். ஸோ தோசைக்கல்லில் இப்போ போட்டு லைட்டாக ஆயில் ஊற்றிக்குங்க. ஒரு பக்கம் ஆயில் ஊற்றிட்டு அப்படியே திருப்பி போடுங்க, போதும். வேணும்னா ஆயில் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் உங்களுக்கு சாஃப்டாகவே கிடைக்கும். ஸோ இப்போ அப்படியே திருப்பி போட்டுருங்க. சுவையான சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. நமக்கு சைட் டிஷ் வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.